ஆமா தீபா, டூர் போறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டியா? அவ்வளவுதான், கிளம்புறது மட்டும் தானே பாக்கி. ஆமாக்கா, அவ்வளோதான். நானும் எப்படா டைம் ஆகும்ட்டு எதிர்பார்த்துட்டு கிடக்குறேங்க்கா. அதுக்கப்புறம் தீபா, சாப்பிடலாம், சாப்பாடு செஞ்சு எடுத்துக்கிட்டியா? அக்கா, சின்ன பொண்ணு தான் சொன்னாலக்கா, ஒரு நாளைக்கு எதுக்கு சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு போகணுன்ட்டு, அங்கே போய் சூடாக ரெண்டு இட்லி சாப்பிட்டுக்கலாங்க்கா. அவ பேச்செல்லாம் கேட்காத தீபா, சரியா? அவங்க மாமியாவும் நல்லா அவளை பாத்துக்கிறாங்க, அதனால அவருக்கு பணம் கொடுத்து அனுப்புவாங்க. அவங்க வீட்டுக்காரரும் தங்கமா பாத்துக்கிறாங்க. நம்ம வீட்டுக்காரர் அப்படியா, இல்ல நம்ம மாமியா தான் அப்படியா? சொல்லு பார்க்கலாம். போ, புளிசோறு கிளாரி எடுத்துக்கோ, ரெண்டு பார்சல சேர்த்து எடுத்துக்கோ எனக்கும். ஓ, அப்ப சாப்பாடு எடுத்துக்கோன்னு சொல்றது உனக்கு சேர்த்து எடுத்துக்க சொல்றேன் நீவே. என்னால சாப்பாடெல்லாம் எடுத்துக்க முடியாது, முடிஞ்சா நீ எனக்கு ரெண்டு பார்சல் சேர்த்து எடுத்துட்டு வா. என்னடா இது, நம்ம சூஸ்திரத்தை கண்டுபிடிச்சிட்டாலே சமாளிப்போம். கோச்சிக்காத தீபா. சரி விடு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உமாவை சொல்லிடலாம், சரியா? வந்துட்டா கிழிஞ்சி வாச்சு ஊதா மண்டை. சின்ன பொண்ணு உன்னை திட்டுறதெல்லாம் உனக்கு தப்பே இல்லை. ஊதா மண்டை ஊதா மண்டை. உமா, உன்னை பார்க்கலாம் தான் வரலாம்னு நினைச்சேன், நல்ல வேளை நீயே முன்னாடி வந்துட்ட. அதுக்கப்புறம் உமா, டூருக்கெல்லாம் ரெடி ஆயிட்டியா உமா? ம், ரெடி ஆயிட்டேன் தீபா. ஒன்றும் இல்லை, சரி எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். சரி ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கிட்டு வரலான்ட்டு பேக்கரிக்கு போயிட்டு இருக்கிறோம் தீபா. சரி, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு, நீ சமைச்சு எடுத்துக்கிட்டியா? அட எதுக்கு தீபா, இங்கே வந்து நம்ம அது பார்சல் கட்டிக்கிட்டு எடுத்துகிட்டு போய் அங்கே விரிச்சு பார்த்தா குப்புன்னு நாத்தம் வரும். ஒரு நாள் போகிறோம், ஜாலியாக தான் இருந்துட்டு வரலாம் இல்லை தீபா? அதனால் நான் எதையும் எடுத்துக்கல தீபா, ட்ரெஸ் மட்டும் தான் எடுத்துக்கிட்டேன். அந்த ஊதமண்டை, ஐயோ சாரி சாரி, அந்த பார்வதி அக்கா இருக்குதுல்ல, அது உனக்கு ஃபோன் பண்ணி சமைச்சு எடுத்துக்கான்னு சொல்லும். நீ என்ன சொல்கிறேன்னு வச்சுக்கோ, நான்லாம் எடுத்துக்கிறதில்லன்னு சொல்லிடுறேன். என்ன அது என்ன சமைச்சு எடுத்துக்க சொல்லிச்சு, நான் மாட்டேன்னு சொன்னதுனால சரி உமா கிட்ட சொல்கிறேன்னு சொன்னிச்சு, அதனால தான் வந்து சொல்லலான்ட்டு வந்தேன். அப்படியா? என்னால் செஞ்சு எடுத்துக்க முடியும். சரி பற்ற வச்சுட்டுல, இதுக்கு மேலே நான் பார்த்து வைப்பேன். நம்ம யாரு பற்ற வைக்கிறதுல எக்ஸ்போர்ட் ஆச்சே. ஊதாமண்டை. ஓகே.